Praise be to the Lord Jesus. இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. நேத்திக்கு நம்ம பார்த்தது, தேவனுக்கு நாம இந்த புதிய மாதத்தின் துவக்கத்துல எப்படிப்பட்ட வாக்க நாம செலுத்தி அவரிடத்தில் நெருங்கலாங்கிறது குறித்து பார்த்தோம். அப்படி நாம போன மாதத்துல பார்த்தது ஜெபத்தின் மூலமா ஆண்டவரிடத்துல நெருங்குவதை குறித்து. இந்த மாதத்தின் துவக்கத்துல வார்த்தையின் மூலமா ஆண்டவரை நெருங்குவதை குறித்து பார்க்கிறோம். அப்படி ஜெபத்தின் மூலமா நாம ஆண்டவரிடத்துல நெருங்குறது நாம ஆண்டவரோட பேசி தொடர்பு கொள்கிறதா இருக்கு. இப்படி வார்த்தையின் மூலமா ஆண்டவரிடத்துல நெருங்குறது மூலமா ஆண்டவர் நம்மளோடு பேசுகிறத நாம அறிந்து கொள்கிற விதமா இருக்கு. அப்படி இந்த வார்த்தைகள் வல்லமையா நம்மளோடு தொடர்பு கொண்டு ஆண்டவரை நம்மளுக்கு தெரிவிக்கிற விதமா எல்லாவற்றையும் வெளிப்படுத்துது. அப்படி இந்த வார்த்தைகள்னால அவரை நெருங்குறத குறித்து தான் இன்றைக்கும் நாம பார்க்க போறோம். அதற்கான வேத பகுதி வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பதாவது அதிகாரம் வசனம் பதிமூன்று. Revelation chapter nineteen verse thirteen. இரத்தத்தில் தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தை தரித்திருந்தார். அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்பதே. இந்த அதிகாரமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய இரண்டாம் வருகையினுடைய ஜெயத்தை பற்றி குறிப்பிடுகிறதா இருக்கு. அதுல முக்கியமா இந்த வசனத்தை நம்ம பார்த்தோம்னா, இரத்தத்தில் தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தை தரித்திருந்தார். அவர் நமக்காக அந்த சிலுவையில் பட்ட பாட குறிப்பிடுகிற ஒரு விஷயமா இந்த முதல் பாதியான வசனம் இருக்கு. அப்படி அவருடைய நாமம் என்னன்னு சொல்லப்பட்டிருக்கீங்க, தேவனுடைய வார்த்தை. அப்போ இயேசு கிறிஸ்து யெஷுவா என்பது இந்த பூலோகத்துல அவர் பிறந்த போது அவருக்கு தரிப்பிக்கப்பட்ட ஒரு நாமமா தான் இருக்கு. அவருடைய நாமம்னு சொல்லிட்டு வேதம் நம்மளுக்கு என்ன குறிப்பிடுது? தேவனுடைய வார்த்தை. அப்போ இயேசு கிறிஸ்துவானவரே தேவனுடைய வார்த்தையா இருக்காரு. இதை நம்ம நேத்திக்கே பார்த்தபடி யோவான் முதலாவது முதலாவது அதிகாரம் முதல் வசனமே நமக்கு தெளிவா குறிப்பிடுது. ஆதியில வார்த்தை இருந்துச்சு, வார்த்தை தேவனிடத்துல இருந்தது, அந்த வார்த்தை தான் தேவனா இருந்தது. அது தேவனுடைய வாயிலிருந்து புறப்பட்டு வருகிற வார்த்தை மாத்திரம் இல்ல, அந்த வார்த்தையே தேவனா இருக்கு. இத நம்மளுக்கு இயேசு கிறிஸ்துவானவர் அடிக்கடி ஒரு வார்த்தையை சொல்வார் இல்லையா, என்னை காண்கிறவன் என் பிதாவை காண்கிறான்னு சொல்லிட்டு. அப்படி அவரும் பிதாவும் ஒன்றேன்னு சொல்றாரு. அப்போ தேவனுடைய வார்த்தையா இருக்கிற அவரே அந்த பிதாவின் சாயலாக இருப்பதனால்தான் அந்தப்படியான வார்த்தைகளை அவர் வெளிப்படுத்தியிருக்காரு. அதே போல யோவான் முதல் அதிகாரம் பதினான்காவது வசனத்துல பார்த்தபடியும் அந்த வார்த்தை தான் நமக்காக இறங்கி மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ள வாசம் பண்ணுகிறாருன்னு சொல்லிட்டு அங்க அழகா குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்படி அந்த தேவனுடைய வார்த்தையை நாம எப்படி உணர்ந்து கொள்கிறோம்? இந்த வேதத்தின் வார்த்தைகள் மூலமா இல்லையா? இந்த தொகுப்புகளின் மூலமா இல்லையா? நம்மளுக்கு பழைய ஏற்பாடுல இருந்தே என்ன முக்கியமான ஒரு சாராம்சம் வெளிப்படுத்தப்படுது, மேசியா வரப்போறாருங்கிறத நம்மளுக்கு ஆதியாகமம் மூன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலே தேவன் உரைத்த தீர்க்க தரிசனமான வார்த்தை யாரை பத்தி? இயேசு கிறிஸ்துவ பத்தி. அந்த வார்த்தையானவர் வரப்போகிறாருங்கிற முக்கியமான குறிப்பை நம்மளுக்கு பழைய ஏற்பாடு மூலமா முழுவதுமா குறிப்பா உணர்த்தி இந்த புதிய ஏற்பாட்டு காலத்துல அந்த வார்த்தை மாம்சமாகி நமக்குள்ளார வாசம் பண்றதுக்காக இந்த பூமிக்கு வந்திருக்கிறாரு. அந்த பூமிக்கு வந்த வார்த்தையானவர் நம்மளை இந்த வார்த்தைகளை கொண்டு வழிநடத்துறதுக்கு ஆவியானவர் மூலமா இந்த வேதத்தின் தொகுப்பா நம்முடைய கரங்கள்ல இருக்காரு. ஏன்னா நான் நேத்தே சொன்னபடி நாம் அவருடைய சமகாலத்துல இல்ல, அவரை நாம அறிந்து கொள்கிறதும் உணர்ந்து கொள்கிறதும் இந்த வார்த்தையின் மூலமா. அந்த வார்த்தைக்கு ஒரு உதாரணமா ஒரு வசனத்தை பார்க்கணும்னா ஒன்னு யோவான் முதல் அதிகாரம் முதல் வசனம் சொல்லுது, ஆதி முதலாய் இருந்ததும் நாங்கள் கேட்டதும் எங்கள் கண்களினாலே கண்டதும் நாங்கள் நோக்கி பார்த்ததும் எங்கள் கைகள்னாலே தொட்டு பார்த்ததுமாயிருக்கிற ஜீவ வார்த்தையை குறித்து உங்களுக்கு அறிவிக்கிறோம். அப்போ யோவானாகிய சீஷன் அவரோடு கூடவே இருந்திருக்காரு. அதனாலதான் இந்தபடியா ஆண்டவரை டெஸ்கிரைப் பண்றாரு. ஆதி முதலா இருந்திருக்காரு, நாங்க கேட்டிருக்கோம், எங்க கண்கள்னால பார்த்திருக்கோம், நாங்க நோக்கி பார்த்ததும் எங்க கைகள்னால தொட்டு பார்த்ததும் ஆகிய ஜீவ வார்த்தை. ஒரு ஜீவ வார்த்தையை கைகள்னால தொட்டு பார்த்திருக்காங்கன்னா அந்த வார்த்தை யாருன்னு சொல்லப்பட்டிருக்கு? இயேசு கிறிஸ்துவானவரையே குறிப்பா இங்க இந்த வசனத்தின் மூலமா யோவான் உணர்த்துகிறார் உணர்த்துகிறார். அப்படி தேவனுடைய வார்த்தையா இயேசு கிறிஸ்துவானவரே இருக்காரு. அந்த வார்த்தைய நாம அறிந்து கொள்வது இந்த வேதத்தின் மூலமா. இந்த வேதத்தை வாசிக்க வாசிக்க அந்த வார்த்தையானவர் நமக்குள்ளார முழுவதுமாய் நம்மளை பூர்ண புருஷரா அவருக்குள்ளார உருவாக்குகிறவரா இருக்காரு. அப்படி அவருக்குள்ளார உருவாகி நாம தேவனுடைய சாயலாய் மாறுவதே அவருடைய சித்தமா இருக்குங்கிறத நம்ம அடிக்கடி பார்த்திருக்கோம். அப்படி இந்த வார்த்தையை நம்ம தியானிக்க வேண்டாமா? இந்த வார்த்தையை தியானிக்க தியானிக்க அநேகர் பல விடுதலை பெற்றிருக்காங்க, வியாதிகள்ல இருந்து சுகம் அடைஞ்சிருக்காங்க, அவங்களுடைய மன போராட்டங்கள்ல இருந்து விடுதலை பெற்றிருக்காங்க. அது மாத்திரம் இல்ல, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க அவங்க கடந்து போகிற கடினமான சூழ்நிலைகளை எப்படி எதிர்கொள்றதுன்னு தெரியாத போது இந்த வார்த்தைகளை வாசிக்க வாசிக்க அது அவங்களுக்கு பேலன்ஸ் எடுத்திருக்குன்னு சொல்லிட்டு, அப்படி இந்த வார்த்தைகள்ல வல்லமை இருக்கு. அப்படிப்பட்ட வார்த்தைகளை நம்ம அறிந்து கொள்ள வேண்டாமா? ஒவ்வொரு நாளும் நம்ம வாசிக்க வேண்டாமா? அப்படி அனுதினமும் நாம இந்த வார்த்தை நோக்கி பார்க்கணும். அப்படிங்கிறதுக்காகவே தேவன் நமக்கு இந்தப்படியான வசனங்களை காண்பிக்கிறாரு. அதன் மூலமா நாம இன்னுமா இந்த வார்த்தைகளுக்குள்ள நெருங்கி அவரோடு சஞ்சரிப்போமா? இதற்காக தேவனை நோக்கி நம்ம பார்ப்போம்.
கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, உம்முடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்று எங்களுக்கு குறிப்பாக கொடுக்கப்பட்டிருக்குது ராஜா. இந்த வார்த்தையை நாங்கள் அனுதினமும் வாசிக்கணும் ராஜா. அப்பா, உம்மை அறிந்து கொள்கிறது இந்த வார்த்தையின் மூலமா. நீர் எங்களுக்காக புறப்பட்டு வந்த தேவனுடைய வார்த்தையா இருக்கீங்க ராஜா. எங்களுக்குள்ளார வாசம் பண்ணுகிறவரா இருக்கீங்க தகப்பனே. உம்மை அறிந்து கொள்ள சத்திய ஆவியானவர் தாமே இந்த வார்த்தைகள் மூலமா எங்களோடு இடைப்படுவாராயிற்றே தகப்பனே. அப்படியாய் நாங்க உங்களிடத்திலிருந்து நெருங்கி நீர் எங்களோடு பேசுகிற இந்த வார்த்தையை குறிப்பாய் உணர்ந்து கொள்கிற ஞானமுள்ள இருதயத்தை எங்களுக்கு கொடுங்க ராஜா. அப்படியாய் நீங்க எங்களை நடத்த போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென்.